அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் நம்ம இத்தனை நாள் எதிர்பார்த்திருந்த மிக முக்கியமான ஒரு தினம் 11/4/2025 வெள்ளிக்கிழமை, பங்குனி உத்திரம். மிக மிக அற்புதமான ஒரு நாள். நாளைய தினம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன என்ன அப்படிங்கிறத நான் 2-3 நாட்களாக பல பதிவுகளாக உங்ககிட்ட நான் பகிர்ந்துட்டு இருக்கிறேன். எல்லாருக்கும் எல்லா பொருளுமே கிடைக்காது. அதே போல் எல்லாத்தையும் எல்லாராலையும் செய்ய முடியாது. நீங்கள் எந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, அந்த இடத்துல எந்த பொருள் கிடைக்குதோ அது உங்களுக்கு வந்து சௌகரியமாக கிடைக்கும் பட்சத்தில் நீங்கள் உங்களுக்கு தகுந்த வழிபாடுகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போது இன்னைக்கு காலையில் நான் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தேன், என்னென்ன பொருள்கள் எல்லாம் நாளைக்கு வாங்கணும் அப்படிங்கிறத போட்டிருந்தேன். அதற்கு கீழே வந்து நீங்கள் சுக்கு அப்படிங்கிற ஒரு பொருள் நாளைக்கு வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அது லிங்க் கொடுங்க, எங்களுக்கு அது தெரியாது, என்னென்ன வகையெல்லாம் நாளைக்கு நம்ம சுக்கை பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு பதிவு தான் இது. ஏற்கனவே உங்களுக்கு இந்த வழிபாடு நான் நம்ம சேனலில் பல முறை பகிர்ந்திருக்கிறேன். நிறைய பேருக்கு நல்ல பலனும் இது கிடைச்சிருக்குது. யாரெல்லாம் இந்த சுக்கு வழிபாடை நாளைய தினம் தவறாமல் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் பிறரால் ரொம்ப அவமானப்படுத்தப்பட்டு அசிங்கப்படுத்தப்பட்டு கூனி குறுகி தலை குனிந்து வாழக்கூடிய நிலையில் இருப்பவங்க, அதாவது ஒரு காலத்தில் நல்லா வாழ்ந்து நடுவில் வந்து எல்லாத்தையும் இழந்து தங்களுடைய குடும்ப நிலை வந்து ரொம்ப கீழே போயிடுச்சு, ஏழ்மையில் இருக்குது, மறுபடியும் நாங்கள் வந்து மற்றவங்க மதிக்கிற மாதிரி வாழணும், மற்றவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்கணும் அப்படிங்கிறவங்க இந்த ஒரு வழிபாட்டை நாளைக்கு செய்யலாம். சில பெண்களோட கணவர்லாம் வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு கருத்தும் மனசுல இல்லாம சதா எந்நேரமும் வீட்டிலே படுத்து தூங்குவாங்க. அந்த குடும்பம் வந்து ரொம்ப கீழே போயிட்டு இருக்கும். அந்த ஒரே ஒரு பெண் வந்து தன்னுடைய குழந்தைகளுக்காக தன்னால் முடிந்த வேலைகளை பார்த்து அந்த குடும்பத்தை காப்பாற்றி இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஆண்கள் ரொம்ப சுறுசுறுப்பாக மாறி தங்களால் முயன்ற வேலைகளை செய்து தங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றணும்னு ஒரு மனசு மாறும். அதை மாதிரி பசங்க ரொம்ப சோம்பேறித்தனமாக எந்நேரமும் மொபைல் ஃபோன் வச்சுக்கிட்டு படிக்கிறதுல ஆர்வம் காமிக்காம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து யோசிக்காம இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் யாராக இருந்தாலும் இதை வந்து செய்யலாம். தனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதே தெரியாம எப்பொழுதும் சில பேர் சோம்பேறியாவே இருப்பாங்க. இவன்லாம் எங்கேருந்து உருப்பட போறான் அப்படின்னு அவங்கள நிறைய பேர் வந்து கேலி பண்ணியிருப்பாங்க. இவன்லாம் ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் கிடையாது, ஒன்றுத்துக்கும் லாயக்கி கிடையாது அப்படின்னு முத்திரை குத்தப்பட்டவர்கள் இந்த ஒரு வழிபாடை செய்து ஓரளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல நிலைமையை எட்டியிருக்கிறார்கள். அதனால உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நீங்க இதை செய்யலாம். இந்த ஒரு பொருளால எங்க வாழ்க்கை மாறிடுமா அப்படின்னு சில பேர் இப்ப வந்து புதுசா கிளம்பி இருக்கிறாங்க. நம்ம சேனலை பத்தியும் அதுல நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்கள் பத்தியும் இதெல்லாம் வந்து உண்மை இல்லை, இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணாதீங்கன்னு சில பேர் இப்ப சொல்றாங்க.
அது வந்து அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். இதை செய்வதால் நீங்கள் கெட்டு போக போகிறது கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் சுக்கு 10 ரூபாயிலிருந்து 20 ரூபா தான். ஸோ நீங்கள் உங்களுக்கு மனசில் இதை செய்யலாம்னு தோணுச்சுன்னா நீங்கள் தாராளமாக செய்யுங்க. இப்போ நாளைக்கு எந்தெந்த வழியில் இதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல் முக்கியமான வழி இதை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கு நீங்கள் வச்சுருக்கிறீங்க, பொடியாக வச்சுருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நாளை காலையில் தண்ணி தெளித்து கோலம் போடுவீங்க வெள்ளிக்கிழமை. நீங்கள் தண்ணியெலாம் தெளித்ததுக்கப்புறம் ஒரு டம்ளரில் சுக்கு பொடியும் கொஞ்சம் ஒரு சிட்டிகை சுக்கு பொடி, ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் எடுத்துட்டு அந்த தண்ணீரை உங்கள் வீட்டுக்கு முன்னாடி நீங்கள் தெளிங்க. இந்த தண்ணீரை தெளித்ததுக்கு அப்புறமா நீங்கள் துடைப்பம், அதாவது விளக்கு மாறுலாம் வைக்கக்கூடாது, டைரெக்டாக நீங்கள் கோலம் போட்டுடலாம். ஏன்னா நாளைக்கு நம்ம நிறைய பூஜைகள் செய்வோம். வெள்ளிக்கிழமைனாலே நம்ம நிறைய பூஜைகள்லாம் பண்ணுவோம். நாளைக்கு பங்குனி உத்திர வெள்ளி அப்படிங்கிறதால நீங்கள் இந்த பொடியையும் சேர்த்து நீங்கள் தண்ணீர் தெளிக்கும் பொழுது நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றல் உங்கள் வீட்டுக்குள்ளார வரும். எப்படி சுக்கு நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்கிறதோ அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சரி செய்யும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. சில பேர் யோசிக்கலாம், நீங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களா செய்கிறீங்களா அப்படின்ட்டு. நான் பயன்படுத்துவதால தான் இதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ நம்பிக்கை இருப்பவர்கள் இதை செஞ்சு பாருங்க. இரண்டாவது வழிமுறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அவசியம் நீங்கள் எந்த தீபம் ஏற்றினாலும் சரி, வெற்றிலை தீபமோ அல்லது நெய் தீபமோ அல்லது நாங்கள் அதெல்லாம் ஏற்றலைங்க, வெறும் காமாட்சி அம்மன் தீபம் தான் ஏற்றுறோன்னா, நீங்கள் அந்த தீபத்தில் நெய்யோ நல்லெண்ணெய்யோ அதில் வந்து ஒரு சிட்டிகை சுக்கு பொடி போடுவது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதோட நறுமணம் அந்த எண்ணெயிலேயோ நெய்யிலேயோ கலந்து வீடு முழுவதும் வந்து வரும். ஸோ அந்த நறுமணத்தை நம்ம சுவாசிக்கும் பொழுதே அது நம்ம எண்ண அலைகளை மாற்றும், ஒரு ஊக்கத்தை நமக்கு தரும். அதனால் இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ஒரே ஒரு சுக்கு துண்டு இருந்துச்சுன்னா நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. அதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றும் போது இந்த சுக்கு துண்டை பக்கத்தில் வெற்றிலை பக்கத்தில் வச்சுட்டு நல்லா வழிபாடு பண்ணிக்கிட்டு, நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குதுன்னு நினைக்கிறவங்க இதை வந்து நல்லா வேண்டிக்கிட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தூரம்பருப்பு டப்பால ஒரு துண்டு சுக்கு எப்பொழுதும் நீங்கள் போட்டு வைத்திருப்பது அப்படிங்கிறது நல்லது. இப்போ நீங்கள் நாளைக்கு போடுறீங்கன்னா அடுத்தது இது எப்போ மாற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 3 மாதங்களுக்கு பிறகு இந்த பழசை எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுட்டு புதுசாக ஒரு திரும்ப ஒரு சுக்கு வந்து வச்சு முருகர்கிட்ட வைத்து வழிபாடு செஞ்சு அதுக்கப்புறமா இதை எடுத்து நீங்கள் தூரம்பருப்பு டப்பால போடலாம். இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள். நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் செய்யுங்க. ஏன்னா உங்களுடைய நம்பிக்கையே உங்களை வந்து நல்லா வாழ வைக்கும். ஸோ இந்த சின்ன விஷயங்களை நாளைக்கு செய்யணும்னு நினைக்கிறவங்க இன்றைக்கே இதை நீங்கள் வாங்கி ரெடியாக உங்கள் வீட்டில் வச்சுக்கலாங்க.
அடுத்ததாக இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடுங்க, தாந்திரிக வழிபாடு. நிறைய பேரோட வாழ்க்கையை தலைகீழாக மாற்றக்கூடிய ஒரு வழிபாடு. நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு ஊசி எடுத்துக்கிட்டு இதை மாதிரி ஒரு நூல், மஞ்சள் நிற நூல் எடுத்துக்கிட்டு உள்ளார கோத்துக்கோங்க. இப்போ வந்து நிறைய பேர் இதை வந்து கைகளில் கட்டிக்கலாம். எந்த கைகளில் கட்டணும் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. ஆண்களோ பெண்களோ உங்கள் கைகளில் இதை கட்டுவது அப்படிங்கிறது நல்லது. ரொம்ப பயம், பதட்டம், சோம்பேறித்தனம், எதுலேயும் ஒரு ஆர்வம் இல்லாமல் இருக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு இதை நீங்கள் வேண்டிக்கிட்டு அவங்க கைகள்லையோ அல்லது கழுத்துலேயோ நீங்கள் தாயத்து மாதிரி கட்டலாம். நிறைய பேர் இதை வந்து வெளியில் தெரிகிற மாதிரி போட்டுக்கிறது எங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவர்கள் இதை வந்து அவங்களோட எப்பொழுதுமே வச்சுக்கலாம். எப்படி வந்து இப்போ வேல், சின்ன சைஸ் வேல் வந்து அவங்க எங்கே போனாலும் எந்த தடையும் இருக்கக்கூடாது, எந்த எதிர்மறை ஆற்றலும் அவர்களை தாக்கக்கூடாதுன்னு சின்ன வேல் வச்சிட்ருக்கிறாங்களோ, அதே போலவே இந்த சுக்கையும் அவங்க வந்து எப்பொழுதும் தங்களுடைய சட்டை பாக்கெட்டிலோ அல்லது பர்ஸ்லேயோ நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் வைக்கக்கூடிய இடம் மிக சுத்தமாக இருக்கணும். நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, இந்த சுக்கை நம்ம போட்டிருக்கும் பொழுது நம்ம அசைவம் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து உடம்புல கட்டியிருக்கிறீங்க, முருகனுக்கு வேண்டி அதை கட்டியிருக்கிறீங்கன்னா நீங்கள் அசைவம் சாப்பிட்ற நேரத்தில் அதை வந்து நீங்கள் கழட்டி தான் வைக்கணும். ஒரு குறிப்பிட்ட நாள், 12 நாட்கள் அப்படிங்கிற கணக்கில் நாளைக்கு நீங்கள் கட்டினீங்கன்னா 12 நாட்கள் இந்த ஒரு பொருளை உங்கள் கைகள்லையோ அல்லது கழுத்துலேயோ கட்டிருங்க. அந்த 12 நாட்கள் நீங்கள் சுத்தபத்தமாக இருந்தால் போதும். பெண்கள் தீட்டு காலங்களில் இதை கழட்டி வச்சிடலாம். அதுக்கப்புறமா நீங்கள் முடிஞ்சதுக்கப்புறமா இதை கட்டிக்கலாம். அப்படி கட்டும்பொழுது நல்ல ஒரு உத்வேகம், ஒரு ஊக்கம், எதிலும் ஒரு ஆர்வம், வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் அப்படிங்கிற ஒரு வெறி எல்லாமே உங்களுக்குள்ளே ஏற்படுவதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாங்க. ஸோ இப்போ நம்ம சொன்ன சில விஷயங்களை நீங்கள் வந்து நாளைக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு வெற்றியை கொடுத்த ஒரு விஷயம் இது. ஸோ பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.